Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் என்ன ராசி பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னி ராசிக்கான இந்த ஆகஸ்ட் மாத ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். வழிபட வேண்டிய கோவில்கள்லாம் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களோட எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கன்னிராசி உங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப தலைமை பண்பு வகிக்கக்கூடிய ஒரு எனர்ஜியாக இருக்கும். ரொம்ப லாஜிக்கலாக யோசிப்பீங்க, ப்ராக்டிக்கலாக இருப்பீங்க. சில விஷயங்களை நீங்கள் மேற்கொண்டு அதை ஆர்கனைஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க. இப்போ உங்கள் கையில் ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க, அது வேலை ரீதியாக இல்லை ஃபேமிலி ரீதியாக ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா அந்த பொறுப்புகளை கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி அதை கரெக்டான ஒரு சக்ஸஸ்க்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு அந்த பிளானிங்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். மைண்ட் செட் வந்து அவ்வளோ ஷார்ப்பாக வந்து வச்சுருப்பீங்க. ஸோ அப்படி ஒரு எனர்ஜி உங்களுக்கு வந்து உங்களுக்குள்ள ஃப்ளோ ஆகும் அப்படின்னு இருக்குது. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் ஒரு லீடர்ஷிப் ரோல் கிடைக்கும். அது டெம்பரவரியாக இருந்தாலும் சரி, பெர்மனெண்ட்டாக இருந்தாலும் சரி, அந்த லீடர்ஷிப் ரோல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை கரெக்டாக நீங்கள் ஸ்ட்ரக்சர் பண்ணி அதை டிசிப்ளினாக கொண்டு போகிறதுக்கு எந்த மாதிரியான ஒரு முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்வீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் கொண்டு போகிறதுக்கு உங்களோட எனர்ஜி உங்களை புஷ் ஃபார்வர்ட் பண்ணும். ஸோ அதை முன்னிறுத்தி உங்களை வழி நடத்திக்கிட்டே இருக்கும். யோசி அதாவது சில விஷயங்கள்ல நீங்கள் டிசிஷன் எடுக்கணும்னாலும் ரொம்ப ஷார்ப் மைண்டடாக எடுப்பீங்க. ஸோ ரொம்ப வந்து அது ஃப்யூச்சருக்கு நீங்கள் தொலைநோக்கு பார்வையோட இதனுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத யோசிச்சும் ரொம்ப ஷார்ப் மைண்டடாக எடுப்பீங்க. அண்ட் சில மாற்றங்களை கொண்டு வரும் போதும் ரொம்ப வந்து இன்டலெக்சுவலாக யோசிப்பீங்க. எந்த மாதிரியான மாற்றங்கள் இப்படி விளைவு கொடுக்கும், அதுக்கேற்ற மாதிரி முடிவுகள் எடுக்கிறது. ஸோ இப்படியான ஒரு எனர்ஜி உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இதில் வந்து கன்னிராசி அடுத்து இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்ன்றதை பார்க்கலாம். ஸோ ரிலேஷன்ஷிப் பார்க்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும், சக்ஸஸ் கிடைக்கும் ரிலேஷன்ஷிப்பில். இப்போ நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, அது நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும், வீட்டில் வந்து அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆர் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு மாதிரி ஃபெயிலியர் நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்ற போது ஸோ இந்த மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதம் அதை சரி செய்யறதுக்கான எந்த ஒரு ஆக்ஷன் எடுத்தாலும் அது சக்ஸஸில் போய் முடியும் அப்படின்னு இருக்குது. ஸோ அதே மாதிரி உங்கள் பார்ட்னர் கிட்டேருந்து நல்ல ஒரு அப்ரிசியேஷன் வந்து கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். என் பார்ட்னர் சைட்லேருந்து இல்லை, என்னுடைய பார்ட்னர் ஃபேமிலிலேருந்து எனக்கு எந்த ஒரு அங்கீகாரம் டிக்னிட்டியே எனக்கு கிடைக்காம இருக்கே, இவ்வளோ தூரம் நான் எஃபர்ட் போட்டோம் அப்படின்ற ஒரு குறை உங்களோட மனசுல இருக்குன்னா கண்டிப்பா அந்த அங்கீகாரம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ மேற்கொண்டு உங்களுடைய அந்த ஒரு சப்போர்ட் அண்ட் உங்களுடைய ஆக்ஷன்ஸை நீங்கள் தைரியமாக வெளிப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மோர் ஓவர் உங்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னேஷன், சக்ஸஸ் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்குன்ற மாதிரி உங்களோட ரீடிங்கில் வருது.
ஸோ அதே மாதிரி கன்னி ராசி இந்த ஆகஸ்ட் மாதம் இதில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இளைஞர்களுக்கு கொஞ்சம் ஒரு இல்யூஷன் இருக்கும், ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஒரு விஷயத்தை பிளான் பண்ணியிருப்பீங்க, செய்யலாமா வேண்டாமான்ற ஒரு பய உணர்வு இருக்கும். ஸோ அதாவது அந்த பிளான் வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணால் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றது, அண்ட் சக்ஸஸ் ஆச்சுன்னா கூட அதுக்கப்புறம் மேற்கொண்டு எப்படி அதை டெவலப் பண்ணுறது அப்படின்ற ஒரு இல்யூஷன் மைண்ட் செட் இருக்கும். அதாவது உங்கள் மைண்ட் செட்டே ஒரு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கும் உங்களை. நீங்கள் ஆக்ஷனில் அந்த பிளானிங்ஸை வந்து மேற்கொள்றதுக்கு பதிலாக உங்களுடைய மைண்ட் செட் இதை நீ செஞ்சால் இப்படி ஆச்சுன்னா என்ன பண்ணலாம், இப்படி ஆச்சுன்னா என்ன பண்ணலான்னு கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அந்த கண்ட்ரோலிங் மைண்ட் செட் அதுலேருந்து வெளியே வந்து ஆக்ஷனில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பிளான் பண்ண மாதிரி அது எல்லாமே சரியாக போகும். பட் நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், சரிங்களா? ஸோ ஆனால் இளைஞர்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறதுல ரொம்பவே தடுமாறு தடுமாறுவீங்க. அந்த தடுமாற்றம் அதிகமாக இருக்கும். அண்ட் வந்து நிறைய பேருக்கு இன்செக்யூரிட்டி ஃபீலும் இருக்கும். இந்த இப்போ இருக்கிற ஒரு கம்ஃபர்ட் ஜோனை விட்டு தாண்டணுமா, அந்த லைனை தாண்டணுமான்னு. பட் அதை தாண்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸாக முடிய சான்சஸும் இருக்குது. ஸோ இது உங்களுக்கான ப்ரெடிக்ஷனாக இருக்குது. இப்போ கன்னி ராசி இதில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? ஆகஸ்ட் மாதம் பார்க்கும்போது முதியவர்களுக்கு ரொம்பவே சந்தோஷகரமாக இருக்கும். அதாவது போன வயசு திரும்பின மாதிரியான அந்த அளவுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ நீங்கள் சூரிய பகவானை வழிபடும் போது கண்டிப்பாக உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் கிளியர் ஆகும், மன ரீதியான பிரச்சனைகளும் வந்து கிளியர் ஆகும். ஸோ இது வரைக்கும் ஒரு சோகமயமாக போயிட்டு இருந்திருக்கு வாழ்க்கை அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்ப சந்தோஷகரமாக இருக்கும். பர்ஃபெக்டாக உங்களுடைய ஒர்க்கெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. உங்களுடைய பிளானிங்ஸ்லாம் வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக அது அடுத்தடுத்த ஸ்டேஜை நோக்கி போகும் அப்படின்னு இருக்கு. அண்ட் டெய்லியும் நீங்கள் வந்து இந்த டிவைனுக்கும் யூனிவர்ஸ்க்கும் நீங்கள் நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கிராட்டிடியூட் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது கண்டிப்பாக அடுத்தடுத்து உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயங்கள், நன்மையான விஷயங்கள் நடக்கும். அண்ட் பழஸ் அதாவது பழைய வேலைகள், விட்டு போன வேலைகள், இல்லை வந்து நீங்கள் உங்களோட பாஸ்ட் லைஃப்பில் பாஸ்டில் அது கொஞ்சம் சில வருஷங்களுக்கு முன்னாடி நீங்கள் யோசிச்சுட்டு இருந்த விஷயம், அதை சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்ச விஷயம், அதுவும் இந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணக்கூடிய வகையில், இல்லை ஃப்யூச்சருக்கான ஒரு பிளானிங்ஸ் மேற்கொள்ளக்கூடிய வகையில் சில நன்மையான விஷயங்கள் வந்து நடக்கும் முதியவர்களுக்கு அப்படின்ற மாதிரி உங்களோட ரீதியில் காட்டுது. ஸோ இப்போ இந்த கன்னி ராசியில இருக்கவங்க எந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம், எந்த கோவில்களுக்கு வந்து போயிட்டு வரலாம், எது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு பார்க்கும்போது கன்னி ராசியில இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா வந்து கருப்பசாமியை வந்து வழிபடணும் இந்த மாதம் உங்களுக்கு. ஏன்னா இந்த மாதம் நீங்க கருப்பசாமியை வழிபடும் போது உங்களுக்கு எதிரில் வர பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை உங்களால முறியடிக்க முடியும். வரக்கூடிய நெகட்டிவிட்டி, உங்களுக்கு சுத்தி என்ன மாதிரியான ஒரு நெகட்டிவிட்டி பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கருப்பசாமி வந்து அதை பிளாக் பண்ணி உங்களை கரெக்டான வழியில போகிறதுக்கு உங்களுடைய வழியை வந்து கிளியர் பண்ணி கொடுப்பாரு. சரிங்களா? ஸோ உங்களுக்கும் அதே மாதிரி ஒரு தெம்பு கிடைக்கும். எந்த மாதிரியான பிரச்சனைகள், சோதனைகள் வந்தாலும் அதெல்லாம் நம்ம வந்து தகர்த்தெறிஞ்சிட்டு ஸ்ட்ரகிள் பண்ணி முறியடிச்சுட்டு நம்மளுடைய வேலைகளை பார்க்க போகலாம் அப்படின்ற ஒரு தெம்பு, மனதைரியம் கிடைக்கும். ஸோ கருப்பசுவாமி கோயிலுக்கு, அதே மாதிரி கோவிலுக்குமே வந்து கருப்பசுவாமி கோயிலுக்கு நீங்க போகணும். இப்போ உங்களுடைய பூர்வீக கோவில், பூர்வீக ஊர்ல இருக்கக்கூடிய கோவில் கருப்பசாமி கோவில் இருக்குன்னா கண்டிப்பா போகணும். இதுல சில பேருக்கு குலதெய்வமே கருப்பசுவாமியா இருந்தா உங்களோட குலதெய்வ கோவிலுக்கு வந்து பூர்வீக கோவிலுக்கு போயிட்டு வரணும். ஸோ அப்போ கருப்பசுவாமி கோவில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே நீங்கள் பக்கத்தில் இருக்கிற மாதிரி கன்வீனியண்ட்டாக நீங்கள் போயிட்டு வரலாம். அண்ட் கருப்பசுவாமி வந்து வழிபடணும். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு மேற்கொண்டு எதிர்கொண்டு வரக்கூடிய தடைகள் எல்லாம் தகர்த்தெறிஞ்சு நீங்கள் சீரான வழியில வந்து உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை வைப்பீங்க அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்ல வந்து வருது. ஸோ கன்னிராசி உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய எனர்ஜி எப்படி இருக்கும், ரிலேஷன்ஷிப் சார்ந்து எப்படி இருக்கும், நீங்கள் வழிபடக்கூடிய கடவுள், கோவில்கள் எல்லாமே பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணி இந்த ஆகஸ்ட் மாதத்தை நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக கொண்டு போங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷன்லேயும் நன்றி பிரபஞ்சம், thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.